வீர தமிழச்சி ஏ அன்பு தங்கச்சி மாடு, ஏ அன்பு தங்கச்சி மாடு. அடடா வீர தமிழச்சி ரஞ்சனி மாடு வருவாரு, கெட்டவர் வருவார். வீர தமிழச்சி ஏ அன்பு தங்கச்சி மாடு, ஏ அன்பு தங்கச்சி மாடு. அடடா வீர தமிழச்சி தமிழ் பாரு. ஆ சூப்பரா வீர தமிழச்சியா கொக்கா மாடு வெற்றி பெற்றது. ஐயா ராணுவ வண்டி அங்கே நிக்கணும்பா. ஒரு பாலச்சந்திர நினைவாக மங்கள செந்தில் மாடு. ஆளுடா டை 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 வருகுடா வருகுடா. Super super. ஆறா வார பக்கம் சொல்றேன். அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் சரியான வேண்டாம். மாடு வெட்டி விட்டது. கிள்ளுக்கோட்டை மாடு மாடு வெட்டி விட்டது. நல்லா எழுதியிருக்காங்க பயங்கரமா. நேதாஜி குரூஸ் மாடு. ஏனே இப்படி எழுதி கொடுத்தா வாசிக்கிறது ஈஸியா இருக்கு. மாடு வெட்டி விட்டது. Super super super. மாடு வெட்டி விட்டது. ஒரே பிடி ஒரே சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. மாடு வெற்றி பெற்றது. ராஜா குரூப் சார்பாக அந்த மாடு புது அடைக்கலம் செல்ல பிள்ளை ராமு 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 மாட்டுக்காரர் மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை. விட்றா தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. ஆவோ குறிச்சிப்பட்டி முருகையா சவரமரியா புதுக்கோட்டை மாவட்டம் இருப்பூர். ஆவோ குறிச்சிப்பட்டி சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. அருமை அருமை. ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, அப்படியே போங்க. மாடு படி மாடுப்பா. ஆரோக்கியபுரம் பிபி மார்டின் மாடு. அருமை அருமை. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. விஜயபாஸ்கரன் சார்பாக வாழ்த்துக்கள் பா. வீரத்தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். தேனி ஆண்டிப்பட்டி முனிஸ் மாடு. எழுதியே கொடுக்கலாம். ஆண்டிப்பட்டி முனிஸ் மாடு, ஆண்டிப்பட்டி முனிஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு
எல்லாருமே கமிட்டி பத்திரம் போடுங்கப்பா. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி விட்டுறாத. மாடு பிடி மாடு. எல்லா மாதிரியும் அரைச்சிடலாம். தள்ளுவாடியெல்லாம் ஒண்ணு போட வேணாம். சுங்க காரப்பட்டு குட்டார் மாடியா. Super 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 super.
அட்டை மாடு விடு.
மாடு
மாடு போயிடுச்சு. அட்டை மாடு விடு. ஏ சிவா, அட்டை மாடு விடு.
ஏதோ ஒரு கோபால் மாடியா. கோபால் மாடு ஏ கே எம் கோபால் மாடு மாடு வெட்டி விட்டது. செல்லி மாடியா. பெருமாள் செல்லி மாடு மாடு போயிடுச்சா? மதுரை மாடு வளையகுளம் பெருமாள் செல்லி மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. வாசனப்பட்டி மோகன் மாடியா. ஆமா மாடு வெட்டி விட்டது.
டேய் டேய்.